பெரியவங்க. இந்த நிகழ்வில் இவங்களோடையும் இந்த மேடையில் இருக்கணுன்றது தான் என்னுடைய முதல் லட்சியமாக இங்கே நான் வந்திருக்கேன். என்னை விழாவுக்கு அழைச்சது உண்மையிலே எனக்கு சந்தோஷம், பெருமை. அதை தாண்டி இவங்களோட இந்த மேடையை பகிர்ந்துக்கிறது எனக்கு கூடுதல் சந்தோஷம். எல்லாரையும் கொஞ்சம் அதிகமாக சிரிக்க வச்சுருக்கேன்றதை வேணால் ஒரே ஒரு தகுதியாக எடுத்துக்கிட்டு இந்த மேடையில் நிற்கலான்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இவங்க இதை பிளான் பண்ண விதம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. யார் யார் வராங்க என்ன ஏதுன்றதெல்லாம் மதி சார் சொன்னதுக்கப்புறம் இப்போ லஞ்ச் முடிச்சதுக்கப்புறம் ஒரு மீட்டிங் நடந்துச்சு. யார் யார் எவ்வளோ எவ்வளோ நேரம் எப்படி பேசணும், இந்த விழா எப்படி நடக்கணும், இது எப்படி ஒன் ஹவருக்குள்ளே முடிக்கணும்னு அதுக்கு ஒரு ஒன் ஹவர் மீட்டிங் ஒன்று நடந்துச்சு. அதில் உட்காந்துருக்கும் போது இவ்வளவு திட்டமிடலா, ஐயோ இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு பயம்தான் ஜாஸ்தி இருந்துச்சு. அது வரைக்கும் ஓகே, எல்லாரோடையும் சேர்ந்துருந்தோம். இங்கே நின்று தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நான் டிவியை பார்த்துக்கிட்டே இருக்கேன். லாக்டவுன் பூரா எதையாவது டிவியை பார்த்து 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 நான் டிவியவே பார்த்துட்டே இருக்கேன். நேரில் தான் பேசிக்கிட்டு இருக்காங்க, நேரில் பாடுறா அப்படின்னு எனக்குள்ளேயே நான் சொல்லிக்கிட்டேன். ரெண்டு கார்ட்டூன் வெளியிட சொன்னாங்க. எனக்கு அஞ்சு நிமிஷம் சொன்னாங்க. அஞ்சு நிமிஷம் தானே சார்? அவ்வளோ தெரியாது சார், எனக்கும் நிறையா பேசணும்னு ஆசை தான் சார், ஆனால் விஷயம் தெரியாது. இது இது எங்கள் ஃபங்க்ஷன்னா வேறு ஏதாவது எங்கள் கூட இருக்கவங்களை பற்றியாவது நான் பேசிடுவேன். நான் இது விஷயம் தெரிஞ்சாதான் சார் இங்கே பேச முடியும். பேசிடுவேன் சார். ஆ அப்படின்றது தான் இது. நம்ம ஒவ்வொரு முறையும் எல்லாரும் மரம் நடணும் அப்படின்னு பேசும்பொழுதெல்லாம் நம்ம வந்து அதை பெருசாக எடுத்துக்காம தான் இருந்தோம். எப்படி வந்து சார் சொல்லும்போது ஒரு சிகரெட்னால கேன்சர் வரும்னு சொல்லும்போது எல்லாரும் அதை வந்து ஒரு பைத்தியக்காரத்தனம் விளையாட்டுன்னு பார்த்தாங்களோ, அப்படி தான் நம்ம மரங்கள் செடிகளை பற்றி பேசும்போது இருந்தோம். இன்றைக்கி அதை வந்து அனுபவிச்சுட்டு இருக்கோம். நான் என்னுடைய அப்பா கோயம்புத்தூரில் வேலை செய்யும் பொழுது ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி மூணு வரைக்கும் இங்கே இருந்தாங்க அப்பா. அந்த டைம்லாம் நான் திருச்சியிலேருந்து கோயம்புத்தூருக்கு வரும்பொழுது நான் ஃபேன் போட்டுக்கிட்டதே கிடையாது. எங்களுக்கு திருச்சிலாம் பயங்கரமாக சுடும், கோயம்புத்தூர் வந்து எனக்கு அப்படியே சிலு சிலு சிலுன்னு இருக்கும். இங்கே எப்போ எப்போனாலும் லீவ் கிடைச்சா வந்துடணும் அப்படின்றது. அந்த கோயம்புத்தூர் இப்போ நான் ஷூட்டிங்க்கு வரும்போது அதே ஜனவரி பிப்ரவரி டைமில் என்னால் அப்படி இருக்க முடியல. ஏசி தேவைப்படுது, அதை உணர முடியுது. ஆனால் அதுக்காக என்ன செய்கிறோம் அப்படின்னா அதுதான் தெரியல. ஸோ அந்த மாதிரியான நிலைமையை நோக்கி தான் தண்ணீருக்கும் போய்கிட்டு இருக்கோம். வீட்டில் எல்லார் வீட்லேயும் இன்றைக்கி தண்ணி இருக்குது. ஆனால் இந்த தண்ணி வந்து குளிக்கிறதுக்கு, இந்த தண்ணி வந்து பாத்திரம் கழுவுறதுக்கு மட்டும்தான். ஆனால் குடிக்கிறதுக்கு அப்படின்னா ஒரு பையன் கேனில் எடுத்துகிட்டு வந்து அவன் போட்டால் அதை மட்டும்தான் நம்ம குடிக்க முடியுன்ற சூழ்நிலை. ஒரே தண்ணி தான், அது எல்லாம் ஒரே இடத்துல இருந்து தான் வருது. ஆனால் குடிக்கிறதுக்கு ஒரு தனியாக ஒரு தண்ணி, நம்ம வந்து முகம் கழுவுறதுக்கும் பாத்திரம் கழுவுறதுக்கும் தனியாக ஒரு தண்ணின்னு பிரித்து அது எப்போவோ வணிகம் ஆயிடுச்சு. இது வணிகம் ஆனதுனால தண்ணீர் பற்றாக்குறையா இல்லை தண்ணீர் பற்றாக்குறையினால இது வணிகம் ஆச்சான்ற அரசியலுக்குள்ளே நான் போக விரும்பலை. ஆனால் நாம் செய்ய வேண்டியது நமக்கு ஓகே. இப்போ நான் என்னுடைய வயசு நான் ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்கு இருந்திருக்கேன்னா எனக்கு பின்னாடி என் பொண்ணு பையன் இதே மாதிரி எப்போவுமே தண்ணி கிடைக்கணும், அவங்க வந்து தண்ணிக்காக வெயிட் பண்ணிடக்கூடாதுன்ற நிலைமை வரணும்னா அது இன்னைக்கு இந்த ஜென்ரேஷனில் இருக்கிற எல்லாருமே சேர்ந்து சரி பண்ணணும்னு நினைக்கிறேன். அதை சீரியஸாக எடுத்துக்கணும். சின்ன சின்ன வேலைகள் செஞ்சால் போதும். நான் நிறைய பேர் என் நண்பர்களே பார்த்துருக்கேன்.
ப்ரஷ் பண்ணும்போது நாங்கள் பேச்சுலர்ஸாக ஒன்றா தங்கியிருக்கும்போது ப்ரஷ் பண்ணும்போது ஃபுல்லாக அந்த டேப்பை திறந்து விட்டு அந்த தண்ணி போயிட்டே தான் இருக்கும். அவன் சும்மா அவங்க ஆஃபீஸில் அவங்க மேனேஜர் திட்டினதெல்லாம் நினச்சி பல்லு விளக்கிட்டு இருப்பான். இதை ஏன்டா திறந்து விட்டுருக்க, இதை மூடிட்டு பல் பல்லு விளக்குறான், ஆ ஆ அப்படின்னு சொல்லி அவ்வளோதான். இது மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை யோசிச்சு பாருங்களேன். இங்கே இருக்க அத்தனை பேரும் செய்யும்போது எத்தனை லிட்டர்கள் வந்து நம்மளால் சேமிக்க முடியும்னு சொல்லி இதை இந்த கார்ட்டூனை பார்க்கும்போது என்னால் திரும்ப உணர முடிஞ்சுது. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் இன்னும் என்னையவே அறியாமல் இன்னும் சில இடங்களில் தண்ணீரை நான் வேஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு நினச்சேன்னா அதையும் சரி பண்ணிக்கணும்னு தோணுது. ஏன்னா அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையில் நிறைய சாதனைகள் பண்ணியோ இல்லை பணம் சம்பாரிச்சோ என்ன பண்ண போகிறோன்றது தெரியல. இல்லை பணம் சம்பாதிக்கிற அத்தனையும் தண்ணி வாங்குறதுக்காகன்ற சூழ்நிலை வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் வாழ்ந்து என்ன பண்ண போகிறோன்றது தெரியல. அதை இந்த கார்ட்டூனில் மதி சார் சொல்லியிருக்கிறாங்க. இது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இது எப்போவுமே மனசில் வச்சுருக்கணுன்றதுக்காக இந்த கார்ட்டூனை நான் என் மைண்டில் ஒரு அப்படியே ஒரு பதிவாக வச்சுக்கணும்னு நினைக்கிறேன் நான் அப்படின்னு சொல்லி. அம்மா, சகோதரி, மனைவி. நான் எப்போவுமே சொல்கிறது தான், பெண்களால் சூழப்பட்டு வளர்க்கப்பட்டவன் தான். என்னுடைய அப்பாவோட மறைவுக்கு அப்புறம் பதினேழு வயசு, நான் பதினேழு வயசாக இருக்கும்போது அப்பா இறந்து போனாங்க. அதுக்கப்புறம் என்னுடைய உலகம் வந்து பெண்களை சுற்றி தான் இருந்தது. கடந்த இரண்டு மாதம் முன்பு வரைக்கும், ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி குட்டி பையன் அவன் பிறந்தான். அதுக்கு முன்னாடி வரைக்கும் அம்மா, அக்கா, என் மனைவி, என் பொண்ணு அப்படின்னு இந்த நாலு பேரை சுற்றி தான் இருந்தது. எனக்கு எப்போவுமே நான் வந்து இங்கேயே தேவதைகளோடு வாழ்கிற சந்தோஷம்தான் எனக்கு எப்போவுமே இருந்திருக்கு. அவங்கக்கிட்ட இருக்கும்போது தான் உண்மையான அன்பு, உண்மையான பாசம், அதை தாண்டி எதிர்பார்ப்பு இல்லாத அன்பு எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தான் எங்கள் அம்மாட்டையும் என் அக்காட்டையும் என் ஒய்ஃப்டையும் கற்றுக்கிட்டேன். என் என் மனைவிக்கு இப்பையும் நான் தான் ஃபஸ்ட் ப்ரையாரிட்டி, அவங்க செகண்ட் தான். உங்களுக்கு என்னங்க, உங்களுக்கு என்னங்கன்றது தான் இப்போ வரைக்கும் கேட்டுகிட்டே இருப்பாங்க. அப்படிதான் எல்லாருக்கும் ஆல்மோஸ்ட் அப்படி தான். அதை வந்து சமுதாயத்திலையும் அந்த பார்வை மாறணும் அப்படிங்கிறதையும் நான் இந்த கார்ட்டூன்லேருந்து எடுத்துக்கிறேன். இதில் வந்து பெண்கள் முக்கியம் நம்ம வீட்டுக்கும் நாட்டுக்கும் அப்படின்ற மாதிரி. நம்ம வெளியில் போகும்பொழுது அங்கே நம்மளுடைய அம்மா மாதிரி யார் இருக்கா, சகோதரி மனைவி மாதிரி யார் இருக்கான்னு பார்த்துறாதீங்க, அது குடும்பத்தில் பிரச்சனையாயிடும். அம்மா மாதிரி யார் இருக்கா, சகோதரி மாதிரி யார் இருக்கா, பொண்ணு மாதிரி யார் இருக்கான்னு பார்த்தா இந்த உலகம் இன்னும் அழகாயிடும்னு நம்புகிறேன். நிச்சயமாக பெண்களுடைய பார்வையில் இந்த உலகம் இன்னும் அழகாக மாறணும் அப்படின்னா அது ஆண்கள் கையில் தான் இருக்குது. நம்ம எப்படி இருந்துக்கிறோம் அப்படின்றது தான் இருக்குது. எனக்கு இன்னும் ஆசையாக இருக்குது, என் பையன் வளரும்போது அவன் அவன் பெண்கள்கிட்ட எப்படி நடந்துக்கணுங்கிறத இன்னும் அழகாக சொல்லித்தரணும், என்னை விட அவன் இன்னும் நல்லவனாக அவனை கொண்டு வரணுன்ற ஒரு ஆசை இருக்குது. இந்த கார்ட்டூனை அவனுக்கும் வளரும்போது காட்டி நான் ஒவ்வொரு நாளும் சொல்லித் தருவேன். அதுக்கு இந்த கார்ட்டூனை நான் யூஸ் பண்ணிக்கிறேங்க சார். Thank you. Mathi sir. இன்னும் குழந்தைங்களுக்காக நிறைய கார்ட்டூன் நீங்கள் பண்ணுங்கள் சார். இன்றைக்கி கா காலகட்டத்தில் எல்லாம் ஆன்லைனில் மாறிடுச்சு ஸ்கூலே. எங்கள் அக்கா பையன் வந்து எப்போ பார்த்தாலும் ஐபேடில் தான் உட்காந்துருக்கான். அவன் எப்போ ஆன்லைனில் இருக்கான், எப்போ கேம் விளையாடுறான்னு என்னால் கண்டுபிடிக்க முடியல. நான் கத்தி பேசிக்கிட்டு இருந்தா என்னை ப்ரோன்னு தான் இருப்பான். ப்ரோ கிளாஸ் ப்ரோ அப்படின்வான். சரிடா சரிடா அப்படின்னா அமைதியாக இருந்தால் கேம் தான் ப்ரோ, என்ன ப்ரோ அப்படின்ட்டு போகிறான். ஸோ அவங்களுக்கு அது அந்த அந்த கேட்ஜெட்ஸை எப்படி பயன்படுத்தணுங்கிறத நாங்களும் சொல்லி சொல்லி பார்க்குறோம். நீங்கள் அது உங்கள் கார்ட்டூன் மூலமாக அவங்களுக்கு இன்னும் ஈஸியாக சொல்லி கொடுத்துட்டீங்கன்னா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க இன்னும் டப்புன்னு புரிஞ்சிடும். அது அது மாதிரியான நிறையா விஷயங்களையும் உங்கள்கிட்ட இருந்து நான் எதிர்பார்க்குறேன் சார் இந்த வெப்சைட் மூலமாக. அண்ட் இதனுடைய துவக்க விழாவில் அகைன் இவ்வளோ பெரிய மனிதர்களோட, இவ்வளவு நல்ல உள்ளங்களோட நானும் இணைந்தது எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. Thank you Mathi sir இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்ததுக்கு. அண்ட் நன்றி அனைவருக்கும்.